Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு பேக் நெக் டிசைன் ப்ளஸ் அதோட ஸ்லீவ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ப்ளவுஸோட கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சும் இறக்கம் வந்து ஏழரை இன்ச்சும் வந்து இருக்குது. இப்போ நெக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு we cut மாதிரி கொடுத்துட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் லைனிங்கில். இப்போ இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அப்படியே வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக்குக்கு அந்த we neck first நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்றேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து திரும்பி வரும். இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து நம்ம திருப்பி விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சைடில் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்லீவ் டிசைன் சாரி இந்த பேக் நெக் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே பேட்ச் மாதிரி தான் வந்து வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இந்த மாதிரி டிசைன்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வந்து நிறையா வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிவிட்டு கீழே பாட்டம் வந்து நான் மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து பேட்ச் போடும்போது நமக்கு வந்து அளவு வந்து சரியாக இருக்கும். மெஷர்மெண்ட் எடுத்த அளவில் இதை மடித்து நான் அப்படியே ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம கேன்வாஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சாரீலேருந்து பார்த்திங்க அப்படின்னா க கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக வந்து ஒரு ஏழு இன்ச் அகலத்தில் உள்ளார நம்ம சாரியில் உள்ளே வந்து கட்டுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ஏழு இன்ச் அளவில் மார்க் பண்ணி நான் வந்து ஒரு லென்த்தி பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கேன்வாஸை வச்சுட்டு இந்த ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டுட்டு இது சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட சென்டர் வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்படி வரைகிறப்ப நெக் போர்ஷன் வந்து கரெக்டாக எந்த இடத்துல வரும், அதுக்கு கீழே வந்து நம்ம டிசைன் வந்து எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு லைன் லேஸ் விற்கிற அளவுக்கு நான் வந்து இடம் வந்து விட்டுட்டு தான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி பார்த்தல. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கரெக்டாக வந்து வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை ஏன் நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம்.
இப்போ பாருங்கள், சாரியோட அளவில் நம்ம இந்த மாதிரி கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சுற்றியும் வந்து இந்த பேட்சை சுற்றியும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஒட்டிக்கிறதுனா கூட வந்து ஒட்டிக்கலாம். இப்போ தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு ஒரு கால் இன்ச் அளவு மட்டும் கேப் விட்டுட்டு மீதி இருக்கிற த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை மடித்து சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே நம்ம லேஸ் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பிசுறு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடித்து ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கு மேலே லேஸ் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன கட் கொடுத்துட்டேன். நம்ம இதை மடித்து தைக்கிறதா நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு நீடில் வச்சுட்டு அந்த சின்ன சின்ன கட் கொடுத்த அந்த கிளாத் எல்லாத்தையும் கரெக்டாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் நம்ம வந்து ஈஸியான ஒரு டிசைன் தான், சீக்கிரமாக தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. உங்களுக்கு கார்னரில் சரியாக வந்து திருப்ப வரல அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து கார்னரில் லாஸ்ட் வரையும் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பி கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து இதில் அட்டாச் பண்ண போகிறோம். இதோட சென்டரை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு மேலே மட்டும் ஒரு லைன் லேஸ்க்காக நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்போ இதோட சென்டர் கரெக்டாக மார்க் பண்ணிட்டு நம்ம இது மேலே அப்படியே வந்து ஒரு தையல் வந்து இப்போ போட்டு எடுத்துக்கலாம். கீழே பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கோணம் ஷேப்பில் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மேலேயும் கீழேயும் ரெண்டு சைடும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கோணம் ஷேப்பில் வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து ரெடி பண்ணேன். அப்புறம் மேலே லேஸ் மட்டும் வைக்கிறோம் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு லேஸ் மட்டும் விட்டுட்டு கீழே மட்டும் வந்து ஒரு ப்ளவுஸ் கிளாத்து ஒரு மெயின் கிளாத்து இது ரெண்டையும் வச்சு இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வந்து ரெடி பண்ணிடுறேன். பண்ணிட்டு இப்போ வந்து இது மேலே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பின் போட்டு எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமே ஸ்டிச்சஸ் போடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துட்றேன். இந்த தையல் எல்லாமே நம்ம வந்து இது மேலே லேஸ் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். அதனால வந்து நம்ம பிரித்து விட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இப்போ ஃபுல்லாக இதை வந்து ஸ்டிச்சஸ் போட்டதுக்கு அப்புறமேலு லேஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சே ஒரு அட்ராக்டிவ் கலரில் இந்த மாதிரி கலர்லேயும் வந்து எடுக்கலாம். நம்ம மெ டிசைனுக்காக எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த கலர்லேயும் எடுக்கலாம். நான் வந்து ப்ளவுஸ் கலரில் தான் வந்து லேஸ் எடுத்துருக்கிறேன். இதுவே வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சுது. ஏன்னா வந்து நமக்கு ப்ளவுஸும் இந்த டிசைனுக்கு வர கிளாத்தும் ப்ளைனாக இருந்தது அப்படின்னா இன்னுமே அட்ராக்டிவாக இருந்திருக்கும். இதுலேயே ஆல்ரெடி வந்து இந்த பூ போட்ட மாதிரி அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு வந்து தெரியலை. இதுவே வந்து ப்ளைன் கிளாத்தாக இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா பளிச்சுன்னு தெரியும். இந்த பட்டர்ஃப்ளைக்குள்ளார பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிசைனுக்காக லைன்ஸ் வந்து நான் வந்து வரைஞ்சிருக்கேன். இந்த இடத்துல நம்ம வந்து பீடு வச்சு கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து சென்டரில் ஸ்டோன் பட்டன் மட்டும் வச்சுட்டு நான் வந்து விட்டுட்டேன்.
இப்போ பாருங்கள், நான் அந்த இடத்துல எல்லாமே டபுள் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம லேஸ் வச்சு இதை ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நெக்குக்கு ஒரு லைன் வந்து லேஸ் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த சைடில் வர இன்னொரு லைன் நெக்குக்கு மட்டும் டபுள் லைன் வந்து லேஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா அது நமக்கு பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக நல்லா வந்து தெரியும். அந்த பட்டர்ஃப்ளையோட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக் டிசைனுக்கு மட்டும் டூ ஹண்ட்ரட் ருபீஸு. இதில் வந்து லேஸு நாட்டு எல்லாமே சேர்த்தி தான் வந்து சொல்கிறேன். இந்த பேட்ச் ஒர்க்குக்கு நம்ம வந்து மொத்தமாக வந்து இதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு வந்து we cut மாடலில் ஒரு பஃப் தான் வந்து கொடுத்துருக்குது. அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட டிசைனுக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மொத்தமாக த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆகுது. அதுக்கு மேலே நம்மளோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லைன் வந்து நம்ம லேஸ் வந்து கொடுத்துட்டோம். இன்னொரு லைன் லேஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி இங் அங்கேருந்து மேலேருந்து கொண்டு வந்து அந்த பட்டர்ஃப்ளை வர இடத்துல நான் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு லைன் வந்து வச்சாச்சு. அதே மாதிரியே இந்த சைட்லேயும் நான் வந்து வச்சிட்றேன். இப்போ நம்ம இந்த பட்டர்ஃப்ளைக்குள்ளே தான் வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம வச்சு அட்டாச் பண்ணுறப்ப எங்கேயுமே வந்து அந்த பிசுறு இந்த மாதிரி எல்லாமே தெரியாத மாதிரி நல்லா ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து நம்ம வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம அதே மாதிரி எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிசுறு தெரியாமல் நல்லா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு லைன் வந்து லேஸ் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பட்டர்ஃப்ளையில் லேஸ் வச்சு அட்டாச் பண்ணி இதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ண போகிறோம். இதோட சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒரு மூணு ஸ்டோன் பட்டன் வந்து இதில் நான் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த கார்னர் வர பிளேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். நம்ம எப்படி கேன்வாஸில் வந்து வளைவு எடுத்துருக்குறோமோ அதே மாதிரி வளைவு வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லேஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது ஒரு கால் இன்ச் லேஸ் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு அந்த லேஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக அந்த வளைவு எல்லாமே வந்து வரும். இப்போ ஒரு லைன் பார்த்திங்க அப்படின்னா மேலேருந்து இப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்து நான் வந்து முடிச்சிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கீழே ஒரு லைன் வந்து நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணணும். இந்த பட்டர்ஃப்ளைக்கு நம்ம எப்படி வேணும்னாலும் லேஸ் கொடுத்துக்கலாம். கண்டினியூவாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற மாதிரியே வந்து அப்படியே வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து ஒரு மாதிரி கட் வர மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வந்து அந்த மாதிரியும் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ மேலே ஒரு லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது கீழே ஒரு லைன் தான் நான் வந்து கொடுக்குறேன். அப்படியே அந்த ஜாயிண்ட்லேருந்து கண்டினியூவாக வர மாதிரி தான் நான் வந்து இன்னொரு லைனை வந்து ஏ வச்சுருக்கிறேன். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைன் வந்து நடுவில் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லேஸ் மட்டும் வந்து இப்படியே வந்து பாதியில் கொண்டு வந்து முடிகிற மாதிரி அப்படி கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை ஃபுல்லாக வந்து அதே மாதிரியே கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். கீழே பார்டர் கிட்டையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே கரெக்டாக அந்த ஷேப் வர மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்றோம். அப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வந்து தெரியும். இந்த இடத்துக்கு வரும்போது நம்ம இந்த மாதிரி வி மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறமேலு வந்து நம்ம ஒரு வளைவு கொடுத்து அப்படியே கீழே கொண்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அப்புறமே லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக லேஸ் விட்டுட்டு அதை வந்து அப்படியே நல்லா மடித்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் ஒரு வேளை லேஸ் கலர் வந்து வேறு லேஸ் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நூல் வந்து கட்டாயமாக சேஞ்ச் பண்ணிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் தெரியும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டால் எந்த தையலுமே வந்து தெரியாது லேஸ் வச்சு கவர் பண்ணினதுக்கப்புறம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுதான் இதோட ஃபைனல் அவுட்லுக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக க்ளூ போட்டு நான் வந்து ஸ்டோன்ஸ் வச்சு அதை வந்து காய வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் நேரமாவது க்ளூ போட்டு காய வச்சா மட்டும்தான் அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே நல்லா ஒட்டும். இப்போ ஸ்லீவில் பார்த்திங்க அப்படின்னா we cut தான் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ மேலே பார்டர் எவ்வளோ தூரம் இருக்குது, அதுக்கு கீழே வந்து நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ தூரம் வந்து இருக்குது அப்படிங்கிறத, சாரீ கிளாத் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு we cut வந்து நான் வந்து கொடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு தான் வந்து நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இதில் உள்ள வெளியை மார்க் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தில் எப்பயும் போல் மடித்து வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். கீழே பார்த்திங்கன்னா ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வி கட்டுக்கும் வந்து ஒரு தையல் வந்து அப்படியே போட்டுட்டு உள்ளார இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் நம்ம அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வீக்கும் வந்து கையோட வந்து தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த பஃப் கை மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு பஃப் கை மாடல் தான். இப்போ இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுறேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத் பார்த்திங்க அப்படின்னா அந்த டிசைனுக்கு போக மீதி இருக்கிற கிளாத்தை நான் ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு மூணு ஃப்ளீட்ஸ் தான் வந்து மொத்தமாக அந்த வீ கட்டில் ஒரு ஆறு ஃப்ளீட்ஸ் தான் வந்து வர மாதிரி எடுத்திருக்கிறேன். இந்த சைடில் ஒரு மூணு ஃப்ளீட்ஸ், இந்த சைடில் ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் அப்படி தான் வந்து எடுத்திருக்கிறேன். நம்ம இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து கிளாத் வந்து ஆகும். டிசைனுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிளாத் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமருக்கு வந்து அந்த சாரீ பத்துமா பத்தாதா, அவங்க லீனாக இருக்காங்களா இல்லை கொஞ்சம் பாடியாக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் செப்பரேட்டாக கூட அந்த கிளாத்தை வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மீதி வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் செக் பண்ணிவிட்டு இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஒன்று ஒவ்வொரு இன்ச்சாகவும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஒன்றரை இன்ச் கேப் வச்சு வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஒன்னேகால் இன்ச் அந்த அளவுக்கு தான் வந்து கேப் வச்சு ஒரு மூணு ஃப்ளீட்ஸ் வந்து இந்த சைடில் எடுத்துகிட்டு திருப்பி மூணு ஃப்ளீட்ஸ் இந்த பக்கம் வந்து எடுக்கிறேன்.
இப்போ இதை ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதே மாதிரியே மேலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளீட்ஸை கரெக்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இதை சுற்றியும் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து நம்ம இந்த ஸ்லீவில் வச்சு அட்டாச் பண்ண போகிறது தான். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நான் இதே மாதிரி வச்சுட்டேன். நீங்கள் வந்து ஒரு வேளை உள்ள லைனிங் கொடுக்கறனாலும் ஒரு லைனிங் வந்து அப்படியே வந்து கவர் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து கிளாத் வந்து அவ்வளோதான் இருந்தது அப்படிங்கிறதுனாலையும் அந்த பீஸ்க்கு மட்டும் நான் லைனிங் கொடுக்காம அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளார ஓவர்லாக் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து பிசுறு தெரியாமல் இந்த பிசுறெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃப்ளீட்ஸ் எல்லாமே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுறோம். இப்போ பேக் சைடு வந்து திருப்பி பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிசுறு தெரியாத மாதிரி கவர் பண்ணி ஓவர்லாக் வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த வி கட்க்கு ஒரு லேஸ் கொடுத்துட்டு கீழே கைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேஸ் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இதோட ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. இந்த ஸ்லீவ் டிசைனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக இதோட பேக் நெக் டிசைனுக்கு two hundred, sleeve design hundred. Puff கை அப்படின்னாலே வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் தான் வந்து ஸ்லீவ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பண்ணுறது. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சு அப்படின்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வாங்கிக்கலாம். லேஸ் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லேஸோடது எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் இதோட சாரீ வந்து இதுதான். ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த சென்டரில் எல்லாமே ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிறேன். நாட் வந்து ரெடி பண்ணியிருக்கு. We cut puff கொடுத்துருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். தேவைப்படுறவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.